வேண்டுதலை நிறைவேற்றும் சுகவனேஸ்வரர் கோவில். இந்த கோயிலோட அருமை பெருமைகளை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சேலம் மாநகரத்தோட பெருமை அடையாளம் இந்த சுகவனேஸ்வரர் கோவில். இது ஐநூறு முதல் ஆயிரம் ஆண்டுகள் பழமையானதாக கோயிலாக கருதப்படுகிறது. மூலவர் சுயம்புலிங்கம், அம்மன் ஸ்வர்ணாம்பிகை, அருணகிரிநாதர் திருப்புகழ். இந்த கோவிலோட முருகனை பாடியிருக்காரு. பிரம்மதேவன் தன்னோட படைப்பு ரகசியங்களை, ஒவ்வொரு உயிர் உயிரினத்திற்கும் உள்ள வேறுபாடுகளை தனக்கு வேண்டிய முக்கியமான ஒருவரிடம் பகிர்ந்து கொள்கிறார். அந்த இடத்துல இருக்கிற சுகர் என்ற முனிவர் இந்த ரகசியத்தை சரஸ்வதியிடம் போய் சொல்லிவிடுகிறார். அதனால் கோபம் அடைந்த பிரம்மர் சுகர் முனிவரை நீ ஒரு கிளியாக போய்விடு அப்படின்னு சாபம் கொடுக்கிறார். ஒரு சுயம்பு லிங்கத்தை நீ உன் வாழ்க்கை முழுவதும் வழிபட்டு வந்தால் உன்னுடைய சாபம் தீரும் என்று பிரம்மதேவர் கூறுகிறார். அதனால் கிளியாக மாறிய சுகர் முனிவர் ஏராளமான கிளிகளோடு சுயம்பு லிங்கமாக இருக்கிற அந்த கோவில்ல அந்த பகுதியில வாழ்ந்து வரார். ஒரு நாள் அங்க ஒரு வேட்டை த ஹண்டர் வராரு. அவரு என்ன பண்றாருன்னா கிளிகளை வேட்டையாடுறாரு. அப்போ சுகர் முனிவர், கிளியா இருக்கிற சுகர் முனிவர் சிவலிங்கத்தை தன்னோட ரெக்கையினால மூடிட்டு அபயமா ஒரு சரணாகதி லிங்கத்திட்ட போய் அடையிறாரு. வேட்டையாட வந்த அந்த வேட்டையன் எல்லா கிளிகளையும் கொன்றுவிட்டு கிளியாய் இருக்கிற சுகர் முனிவர் மீது பாயத் தொடங்குகிறார். வில் அம்பு அம்பை எய்தி அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த கிளி இறந்து விடுகிறது. சிவலிங்கத்தோட முடி அந்த தலைபாகம் அடிபட்டு ரத்தம் பீரிட்டுகிறது. அப்போதான் தான் தாக்கியது சிவலிங்கம் கடவுள் அப்படின்ற அந்த உண்மை வந்து அந்த வேட்டையன் த ஹண்டர் அவருக்கு தெரியுது. அவர் தன்னோட தவறையும் தான் செய்த பெரும் பாவத்தையும் எண்ணி தன்னை தானே வெட்டி கொண்டு மாய்ந்து விடுகிறார். கிளியோட அந்த சாபம் தீர்ந்து அவர் சுகர் முனிவர் மீண்டும் தன்னோட உருவத்தை அடையிறாரு. சுகர் முனிவர் சிவனை பார்த்து வேண்டிக் கொள்கிறார், நீங்கள் இந்த இடத்திலேயே ஒரு கோவிலாக அமர் அமர்ந்து கோவிலாக அமைந்து எல்லா பக்தர்களுக்கும் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார் சிவனை. சுகன் சுகர் முனிவர் வேண்டிக் கொண்டதுக்கு இணங்க சிவபெருமான் சுயம்புலிங்கமாக இந்த கோவிலே அமைந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். அதனால் இந்த கோயிலுக்கு சுகவனேஸ்வரர் அப்படிங்கிற பேரு வந்தது. இந்த தலத்தோட தல விருட்சம் பாதிரி மரம், தீர்த்தம் அமண்டுகம். இந்த கோவில்ல மூலவர் சற்று சாய்வா இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த கோவில்ல ராகு மற்றும் செவ்வாய் இடம் மாறி இருக்கிறாங்க. அதாவது நவக்கிரக சன்னதியில ராகுவும் கேதுவும் ராகுவும் செவ்வாயும் இடம் மாறி இருக்காங்க. ராகு கேது அதாவது நவக்கிரக சன்னதிக்கு மேல பாத்தீங்கன்னா பல்லி உடும்பு காணப்படுகிறது. பல்லி விழுந்தா தோஷம், தலையில விழுந்தா தோஷம், தோள்பட்டையில விழுந்தா தோஷம், உடல்ல மற்ற பகுதியில விழுந்தா தோஷம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த கோயிலில் இருக்கிற நவகிரக சன்னதியும் இந்த கோயிலையும் வழிபட்டா அந்த பிரச்சனையிலேருந்து அவங்க விடுபடுவாங்க. இந்த கோவிலில் இருக்கிற விநாயகர் விகட சக்கர விநாயகர், சகட விநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விநாயகருக்கு மாலை, தேங்காய், பழம், சர்க்கரை இதெல்லாம் வச்சு, கடலை இதெல்லாம் வச்சு வழிபட்டா குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பாலாரி பாலரிஷ்ட தோஷம் அப்படின்னு ஒரு தோஷம் இருக்கு. அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்யணும்னா இந்த விகட சக்கர விநாயகரை வழிபடணும். இந்த பாலரிஷ்ட தோஷம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை பிறந்து முதல் பன்னெண்டு வருஷத்துல அந்த குழந்தைக்கு ஏற்படுற பிரச்சனைகள் தான் வந்து இந்த பாலரிஷ்ட தோஷம். முதல் நாலு வருஷம் அந்த குழந்தையோட தாயோட கர்ம வினையினால ஏற்படுது. அடுத்த நாலு வருஷம் அந்த குழந்தையோட தந்தை வழி முன்ஜென்ம தோஷத்தினால வருது. அடுத்த நாலு வருஷம் அந்த குழந்தையோட முன்ஜென்ம கர்ம வினையினால வர தோஷமாகும். இப்படி இந்த பாலரிஷ்ட தோஷம் அப்படிங்கிற இந்த பாலரிஷ்ட தோஷம் நீங்க இந்த விகட சக்கர விநாயகர் அல்லது சகட விநாயகரை வழிபட்டால் எல்லா குறைகளும் நீங்கும். இந்த கோயிலை பத்திய ஒரு சின்ன காணொளிய வீடியோவை இப்ப நீங்க பார்க்க போறீங்க.
இந்த கோவில்ல இருக்கிற அமண்டக தீர்த்தம் தவளைகள் வாழாத ஒரு தீர்த்தமா கருதப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த கோயில் சேர சோழ பாண்டிய மன்னர்களால் போற்றப்பட்டது. இந்த கோயில் பிரகாரங்களில் பாத்தீங்கன்னா மீன் கல்வெட்டு தரையில காணப்படுகிறது. மீனோட அந்த அமைப்பு தரையில வந்து பதிச்சிருக்காங்க பண்டைய காலத்துல. அருணகிரிநாதரும் ஔவையாரும் இந்த திருத்தலத்தை இந்த இந்த கோவிலை வந்து பாடியிருக்காங்க. இந்த கோவில்ல இருக்கிற விநாயகர், அதாவது வலம்புரி விநாயகரை வழிபட்டா பணம் கொட்டும் என்பது ஐதீகம். மேலும் இந்த கோவில்ல இருக்கிற காலபைரவர் தெற்கு திசையை நோக்கி அமர்ந்திருக்கிறார். தெற்கு என்பது ருணம் குறிக்கும். ஆகையால் இந்த காலபைரவரை வழிபட்டு வந்தால் கடன் நீங்கி செல்வ வளம் செழிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. முருகரை பத்தி அருணகிரிநாதர் பாட்டு பாடியிருக்காரு இந்த கோவில் முருகரை பத்தி. அதாவது தன்னோட திருப்புகழ்ல அவரு இந்த கோயில் முருகரை பத்தி பாடியிருக்காரு.